ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ullozhukku இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிற பார்வதி கொஞ்ச நாளே அவரோட கணவன் வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரை அடக்கம் பண்றதுக்கு ஒரு வார காலம் ஆகுது. ஏன்னா ஊர் முழுக்க வெள்ளமா இருக்கு. அதனால ஒரு வாரம் காலம் கழிச்சு தான் அவர் வந்து அடக்கம் பண்றாங்க. ஸோ அந்த மீன் டைம்ல அவங்களோட மாமியாரான ஊர்வசியோட ரகசியம் வந்து ஒண்ணு தெரியுது. அதே மாதிரி பார்வதி பத்தின ரகசியமும் ஊர்வசிக்கு தெரியுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அவங்க ரெண்டு பேரும் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய கதை. இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு எமோஷனல் ட்ராமா தான். ரொம்பவுமே ஸ்லோ பேஸ்ல தான் போகும். இந்த படத்தோட ட்ரைலரை பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மூடு வந்து உங்களுக்கு செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த படத்துல மழை வந்து ஒரு முக்கியமான கேரக்டராகவே நமக்கு வந்து தெரியுது. நம்ம படத்தை பார்க்கறதுக்கான மூடை செட் பண்றதுக்கும் இந்த மழை வந்து நமக்கு உதவுது. அதே மாதிரி இந்த படத்தோட கேமரா வந்து ஹேண்டியாகவும் நம்மளே அந்த இடத்துல இருந்து இந்த படத்தை பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீலை வந்து இந்த கேமரா வந்து நமக்கு கொடுக்குது. பெர்ஃபார்மன்ஸ்ல ரெண்டு பேருமே பிச்சை எடுத்திருக்காங்க. ஊர்வசியும் சரி பார்வதியும் சரி, ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பெர்ஃபார்மன்ஸா வந்து வாங்கியிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் பட் எனக்கு வந்து பர்சனலா ஊர்வசியோட கேரக்டர் வந்து அவங்களோட ரியாக்ஷன்ஸும் வந்து ரொம்பவே டச் ஆச்சு. கண்டிப்பா எழுதி தரேன். இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2-3 சீனுக்கு அப்புறம் ஊர்வசி வந்து நீங்க பார்க்கவே முடியாது. ஒரு மகனை இழந்த ஒரு அம்மா வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி அந்த படம் ஃபுல்லாவே ரியாக்ட் பண்ணி கடைசி வரைக்கும் முடிச்சு கொடுத்துருக்காங்க இந்த படத்தை. கண்டிப்பா இந்த படத்துல ரெண்டு பேருக்குமே அவார்ட் கொடுத்தே ஆகணும். ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் கொடுத்தே ஆகணும். பட் யார் கொடுக்குறாங்களோ இல்லையோ கண்டிப்பா ஊர்வசிக்கு கொடுத்தே ஆகணும். இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல ஒரு கேரக்டரோட கையை வந்து இன்னொரு கேரக்டர் தொடும். ஸோ அந்த நேரத்தில் உங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த படம் தியேட்டர்லையும் சிம்பிளி சவுத் ஆப்ல மட்டும்தான் இப்போதைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. கண்டிப்பா இன்சைட் இந்தியாவில் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த படத்தை மிஸ் பண்ணாம பாருங்க. உண்மையாவே இது ரொம்ப நல்ல படம்.